வணக்கம் மக்களே, நான் உங்கள் தோழி கண்மணி பேசுகிறேன். இது நம்மளுடைய சேனல் என்ன சொல்ல போகிறாய். என்ன சொல்ல போகிறாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சு? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாமி நல்லா கும்பிட்டீங்களா? நாங்களும் சிம்பிளாக அழகாக கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இப்போ எதுக்குன்னா வந்து how to make pasta. நான் வந்து என்னோடய ஸ்டைலில் pasta வந்து எப்படி செய்கிறதுன்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சிம்பிளாக பார்க்க போகிறோம்.
வா.
நான் வந்து pasta செய்கிறதுக்கு வந்து ஒரு ஆனியன் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டொமேட்டோ வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணுவேன். மிக்சியில் போட்டு நான் பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4-5 பூண்டு எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து பூண்டு போட்டு நம்ம வந்து நல்லா இது வதக்கிட்டு அது கூட வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த pasta நான் எங்கேருந்து வாங்கியிருந்தேன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். ஒரு ப்ரைஸ் வந்து 120ன்னு போட்டிருப்பாங்க. ஒரு 50க்குள்ளே தான் நான் வாங்கியிருந்திருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு தேவையான அளவு pasta எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் pasta வேகலாம் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து டேரெக்டாக தான் சேர்க்க போகிறேன்.
ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் போனாங்க கார்ல.
இப்போ டொமேட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் மிக்சியில். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த டொமேட்டோ பேஸ்ட் போட்டு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
யார் முருகனா?
வெங்காயமும் பூண்டும் நல்லா பச்சை ஸ்மெல் போகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
யாரு?
நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க டொமேட்டோவும் ஆட் பண்ணிவிட்டு அதனுடைய ரா ஸ்மெல்லும் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டுமே ஐ கேட்டு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி வந்து நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட நம்ம ஸ்பைசஸ்லாம் வந்து நம்ம இப்போ ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த ஏரியா? ஆயர்புரமா? எந்த இடம்? ஆ ஆ.
நான் வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூளும் அதோட pasta masala இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நூடுல்ஸ் மசாலா இருந்தாலும் ஆட் பண்ணாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சரி.
நான் வந்து கொஞ்சமாக இப்போ வந்து அந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து pasta masala இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா, என்ன ஒரு நாள் ஃபோன் பேசிட்டே இருக்கு.
நான் வந்து நூடுல்ஸ் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன்.
முருகண்ணா கண்ணு போட நல்லா முட்டி ஊற்றிக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரம் மசாலா லைட்டாக ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் ஏய்
இப்போ வந்து நம்ம எந்த விதமான சாஸு கலர் எதுவுமே ஆட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லிட்டு
நம்ம நேச்சுரலாகவே நம்மளுக்கு ரெட் கலர் வந்துருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அந்த தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணதுனால இந்த கலர் கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் போயிட்டு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க இந்த பாஸ்தாவையும் இந்த மசாலாவில் ஆட் பண்ணி நல்லா நம்ம வந்து கலரி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
போ, மாதா கிட்ட போய் சாப்பிட்டு போ. ஏன்னா நாராயணா.
வேணாம், என்கிட்ட சாப்பிடாது.
இப்போ இந்த மசாலாவில் நல்லா லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த pasta வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிடும் நீ.
அளவு தெரியலன்னா நம்ம வந்து pasta முழுகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ pasta வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதில் தண்ணியும் ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டா நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் கேஸை கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டு நம்ம pasta நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மட்டும் எங்க கத்தாம இருக்குது?
இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம லைட்டாக கிளறி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம pasta வந்து தனியாக வேக வைக்கல இல்லையா, தண்ணியிலே தான் வேக வைக்க போகிறோம் இந்த தண்ணியில். அதனால் நம்ம இடையில கொஞ்சம் கிளறி கிளறி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாஸ்தாவும் ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுத்தமாக தண்ணியெல்லாம் வற்றி pasta வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு pasta வந்து கிளறி மூடி வச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம pasta வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்து என்ன பண்ணணும், சாப்பிட வேண்டிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் ஒரு நல்ல நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.
ஆ.